நீங்கள் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறீங்க, அது எந்த வகை வழக்காக இருக்கட்டும், ஒரு பணம் சம்மந்தப்பட்ட வழக்காக இருக்கட்டும், ஒரு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வழக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு வாடகை ஒப்பந்த ப வழக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் நீங்கள் வழக்கு தாக்கல் செய்து ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஆயிடுச்சு, நீங்கள் பிளைண்ட் வாதுரை தாக்கல் பண்ணியாச்சு, பிரதிவாதி அப்பீலாகி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் ஃபைல் பண்ணியாச்சு, ஃபைல் பண்ணியும் வழக்கு வந்து நடக்காமல் பெண்டிங்லேயே இருந்துக்கிட்டு இருக்கு, மாதம் மாதம் வாய்தா தான் போய்கிட்டு இருக்கு, ஆனால் வழக்கு வந்து நடந்த பாடு இல்லை, நான் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னா உங்களோட வழக்கு வந்து சீக்கிரமாக முடியும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அங்கே நடக்கலை. இந்த சூழ்நிலையில நீங்கள் என்ன பண்ணணும்னா மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தை அணுகி சிஆர்பி சிவில் ரிவிஷன் பெட்டிஷன் அப்படின்ற ஒரு மனு தாக்கல் செஞ்சு, இந்த மாதிரி இந்த வருஷத்தில் நான் ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சேன், அந்த வழக்கு வந்து அஞ்சு வருஷம் இல்லைன்னா பத்து வருஷம் அந்த பீரியடை சொல்லி பத்து வருஷம் ஆயிடுச்சு, இது வந்து அப்படியே தான் இருக்குது, நடந்து முடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வழக்கோட தன்மையும் உங்களோட ஏஜ் இந்த மாதிரிலாம் குறிப்பிட்டு அந்த அஃபிடவிட் பெட்டிஷனை நீங்கள் சொன்னீங்கன்னா அதை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கருத்தில் எடுத்துக்கொண்டு பரிசீலனை செய்து ஒரு உத்தரவு பிறப்பிப்பாங்க. அதுக்கு பேர் தான் speedy disposal of the suit அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த வழக்கை வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுவாங்க, early disposal of the suit. இந்த சிஆர்பி வந்து இங்கே மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் அளவு ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதாவது மூணு மாதத்துக்குள்ள இல்லை ஆறு மாதத்துக்குள்ள அந்த வழக்கை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கீழமை கோர்ட்டுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க. அதன்படி அவங்க வந்து வழக்கு நடத்தி முடிப்பாங்க. நன்றி, வணக்கம்.